එතෙන්ට බවුසර් එනවා.
அழகான காலை பொழுதுல சூரியன் அடிக்குது. இந்த டைமில் நாங்கள் ஒரு வேலையை ஒன்று செய்ய போகிறோம். என்னென்னா, நம்மளோட ஃப்ரெண்டு வந்து மாடுகள் கொஞ்சம் வச்சுருக்காரு, பால் மாடுகள். அந்த பால் மாட்டில் இருந்து பால் எடுத்து இம்போர்ட் பண்ணுற வேலையை செய்கிறாரு. அப்போ நாம் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் என்னென்னு சொன்னால், ஃப்ரெஷ் மில்க் வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். எந்த வித இனிப்புகளும் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அதே டைமில் எப்படி அந்த மாட்டு பாலை கறந்து எடுத்து அந்த அந்த இதையும் பார்ப்போம், உங்களுக்கு காட்டுறேன். நல்லா இருக்கும். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த இடம் வந்து என்னென்னா, கலாவிலிருந்து ராஜாங்கனைக்கு அந்த வான் கதவுகள் திறந்தால் வந்து இந்த இடத்தால தான் தண்ணி போகும். இதில் பெருக்கெடுத்து தான் இந்த ஊர்களில் நிறைய இடங்களை வந்து சேதப்படுத்தி அப்படி பாதிப்புகள் ஏற்படுத்திச்சு. இப்போ வேலை நடக்க போகுது. நம்மளோட புள்ள வந்துட்டார். அதுக்குரிய தண்ணிகள் இதுகள் எல்லாம் இருக்கு இடத்துல. நம்மளோட ஃப்ரெண்டு வந்து மாட்டை கொண்டு வராரு, பசு மாடு. அவட இடத்துல கொண்டு வந்து வச்சு கட்டி, நான் நினைக்கிறேன் கன்றுக்குட்டியை முதல் குடிக்க விட்டுட்டு தான் அதுக்கு பிறகு திருப்பி கறக்கிறது என்று சொல்லி பார்ப்போம் என்ன ப்ராசஸ் நடக்குது, என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி. அம்மா பிள்ளையும் சேர்த்துட்டோம் கடைசியில். ஃபஸ்ட்டு கன்றுக்குட்டியை குடிக்க விட்டுட்டு அப்படி இந்த இல்லை.
அப்படின்னா பழக்கமான மாடுகள், நல்ல மாடுகள், அது இறக்கமா இருந்தா நம்ம அடிச்சாம குடிச்சாம நம்மளுக்கு தரும்.
இதுக்கு காலை கட்டணுமா?
வாழை கட்டாடி கொசு அடிச்சு அடிச்சு நிற்கும். முகம் மாதிரியே படும்.
ஆ, காலை கட்டிக்குது எப்படி காரணம்? பால் இதில் பட்டுறாமே வாழைஞ்சத்தை கட்டுது.
அடிக்கணும்.
ஆ, இதில் தூசியெல்லாம் படுமே. கழுகி விட்டுட்டு இதான தண்ணி போக்கிட்ட வந்து எடுத்தாச்சா மேலே? இந்த மாட்டையா அந்த தண்ணி போக்கிட்டு எடுத்தது? தண்ணி எடுத்துட்டு வருவா இல்லை. ஒரு மாட்டில் எவ்வளோ காலம் பால் எடுக்க கன்றுக்குட்டி வேண்டி?
அடுத்த ஹண்டு நான் எடுக்கணும். அடுத்த ஹண்டுன்றதுக்கு 2 மாதம் வர எடுக்கணும். அடுத்த ஹண்டு 2 மாதம் விடணும் கண்டுக்குட்டி.
ம்.
வயிற்றுக்கு கண்டுக்குட்டி.
ஆஹா.
2 மாதம் ரெண்டு வீணா போகுதுன்னா விட்டுருணும்.
வருஷத்துக்கு வேணுமா? வருஷத்துக்கு வேணுமா? ஆஹா.
ஒரு வருஷம் கூட.
இப்போ வந்து ரெண்டாவது மாட்டுக்கிட்ட வந்துட்டோம். அந்த மாட்டை கண்டுபிடிச்சி இவர் அவங்களோட அம்மா கொண்டு வர பிறகுட்டால என்ன செய்யும்டா, இதில் நம்ம கண்ட விஷயம் உண்டு. முதலாவது ஒரு ஹாஃபில் வந்து கொடுத்துட்டு அதுக்கு ஒரு பாலை வந்து எக்கிரும்னு சொன்னார். எக்கிரும்னு சொன்னால் வந்து பாலை நிப்பாட்டிடும் கண்ணுக்குட்டிக்காகன்னு சொல்லி. அப்போ கொஞ்ச நேரம் கண்ணுக்குட்டியை திருப்பி குடிக்க விட்டுட்டு திருப்பி ஃபஸ்ட்டு இருந்து கறக்க கண்ணுக்குட்டியை கட்டி வச்சுட்டு அதையும் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஏமாத்து வேலை ஒன்று நடக்கு என்னடா, அரைவாசி கறந்துட்டு கண்ணுக்குட்டியை வந்து குடிக்க விட்டுருக்கோம். என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் கண்ணுக்குட்டிக்குன்னு சொல்லி உள்ளுக்கு சேர்த்து வச்சுமா அப்படி. அப்போ இப்போ கண்ணுக்குட்டியை விட்டுட்டு நான் என்ன செய்ய போகிறோம்டா, மாற்றி கட்டி திருப்பி கறக்க போகிறோம். இன்டர்வல் உண்டே
வந்துட்டானுங்க போய்க்கிறோம் ஃபுல்லாக கறக்கும் பாரு.
கொஞ்சம் குடிச்சலாவே
குடிச்சேன், பச்சை பால் குடிச்சேன்.
ஏ
குடிச்சேன்.
என்ன செய்ய மிஞ்சுமா முதல் குடிச்சிருக்கேன்.
இது இங்கே கிடக்கு இல்லை என்ன
ஆமாம்,
எப்படி கிடக்கு?
இந்த சீனி அது இது ஒன்றும் இல்லாமல் சும்மா அந்த எங்கர் பாலால் குடித்த மாதிரி.
புரியல.
நல்லா கிடக்கு. இப்படி கறந்து இதாக இருக்குது பக்கத்தில் சேர்த்து கடைசியாக ஒரு லொரி ஒன்று வரும். அந்த இடத்துக்கு கொண்டு போய் எல்லாம் சேர்த்து கொடுத்து பேமெண்ட் உடனே கொடுக்க மாட்டாங்களாம். பேமெண்ட் வந்து 15 நாளைக்கு ஒருக்கா இந்த மாதிரி ஒரு மாதம் வாங்கலாம். அந்த இடத்தையும் பார்ப்போம். ஃபைனலாக அந்த கறந்த பாலை வந்து நாங்கள் ஒரு இடத்துக்கு லொரி வரும், அந்த பாலை எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு வருவாங்க. அப்போ அவங்கள்ட்ட இந்த வீட்டில் வந்து தராசு எல்லாம் இருக்குது. நாம் இடத்துல நிறுத்தி நமக்கு தேவையான பாலை வேறே எடுத்துட்டு எவ்வளோ கொடுக்க போகிறோம்ன்றதையும் நிறுத்திட்டு ஒரு கொப்பி ஒன்று இருக்குது. அந்த கொப்பியில் எத்தனை லிட்டர், அதாவது எத்தனை கிலோன்றதையும் நிறுத்திட்டு ஆல்ரெடி அதுக்கு பிறகு வந்து ஒரு சின்ன டப்பா ஒன்றில், சின்ன போத்தல் ஒன்றில் ஒரு சாம்பிளுக்காக வந்து ஒரு கொஞ்சம் பால் எடுப்பாங்க. எடுத்து அந்த பால் தந்தவரோட பேரையும் அதில் மார்க் பண்ணி வைப்பாங்க ஒரு நம்பரோட. இதுதான் அந்த சின்ன போத்தல், இதில் தான் சாம்பிள் எடுப்பாங்க. எல்லாம் முடிஞ்சு அந்த கொண்டு வர டேங்க்கில் ஊற்றி அவர் லொரியில் எடுத்துக்கொள்வார்.
මේ ඔක්කොම එකතු කරලා ඒගොල්ලන්ට
அப்போ அவரோட கருத்துக்களை கேட்போம்.
15.
15. ඒ ගිහිල්ලා අරන් ගිහිල්ලා ඒගොල්ලන්ට දෙනවා.
ඔව්. එතන ටැංකි තියෙනවා. ඒකට දාලා.
එකතු කරලා අවසන් බවුසර් එනවා.
එතෙන් බවුසර් එනවා.
හරි.